அம்மு ரெடியா? சரி, இது கரடி பொம்மை இருக்கா? எந்த கரடி பொம்மை உள்ள இருக்கு? எந்த கரடி பொம்மை வெளியில இருக்கு? எது உள்ள, எது வெளியே? திரும்ப சொல்லுங்க. Very good. இங்க ஆட்டோல அங்கிள் இருக்காரா? ஆட்டோக்கார அங்கிள் எதுல உள்ள இருக்காரு, எதுல வெளியில இருக்காரு? Very good. தாங்க, யார் பென்சில் பிடிங்க? ஆ, சரி. இது அம்மா, உள்ள இருக்கிற பொம்மைக்கு மட்டும் வட்டம் போடு. இதுல கரடி பொம்மை எதுல உள்ள இருக்கு, அதுக்கு வட்டம் போடு. ஆ, அது வெரி குட். வட்டம் போடுங்க. Very good. நான் குடுறதாங்க, குடு குடு, அவ்வளோதான் ஆச்சு. அம்மா, வெளியில ஆட்டோ அங்கிள் இருக்காருல்ல, அதுல வெளியில எதுல இருக்காரு? தொட்டு காட்டு. ஆ, வெளியே இருக்கிறதுக்கு வட்டம் போடு. ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க அம்மா.